இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் முதல் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தொடர்ந்து வருகிற வசனங்களிலே அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்வதாக, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக. கிருபை என்றால் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தகுதி இல்லாத எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே காண்பிக்கப்படுகிற தேவனுடைய தாக்கம், தேவனுடைய தயவே கிருபை. தண்டிக்கப்பட வேண்டிய நான் தண்டிக்கப்படாமல் எனக்கு நன்மைகளையும் பரிசுகளையும் மனதார அருளுகிறாரே, அதுதான் கிருபை. அவர் நம்மேல் வைத்த கிருபை அது மகா பெரியது, அது நித்தியமானது, அது நிரந்தரமானது, அது மாறாதது. என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்களை கண்ணீருக்கும் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தாரே, அதுதான் அவருடைய கிருபை. சாலமோன் ராஜா பிரம்மாண்டமான தேவனுடைய ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது பூரிகைகளை ஊதுகிற ஆசாரியர்கள் நூற்றி இருபது பேர் ஏக சத்தமாய் ஒருமிக்க ஊதி கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடும்போது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை ஸ்தோத்தரிக்கையில் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினால் நிறையப்பட்டது. அந்த மேகத்து நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்ய நிற்கக்கூடாதபடி போயிற்று. கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. இன்றைய நாட்களிலும் இரண்டு அல்லது மூன்று பேர் சேர்ந்து அவருடைய நாமத்தினாலே நாம் கூடி வரும்போது நம்முடைய மத்தியிலே தேவனுடைய பிரசன்னம் கடந்து வருகிறதே. நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கையிலே இந்த சரீரமாகிய அவருடைய ஆலயத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறாரே. நாம் தேவனை தொழுது கொள்ளும் போதெல்லாம் அவருடைய பிரசன்னத்தினாலே நம்மை நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். கடந்த ஆறு மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழிநடத்தின தேவன் இந்த வரப்போகிற ஒவ்வொரு நாட்களிலும் அவருடைய கிருபையினாலே நம்மை நிரப்புகிறாரே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அது எனக்கு என்றென்றைக்கும் உள்ளது. இந்த பாடலை பாடும்பொழுது சென்னையிலே நாங்கள் இருந்த சபையும் எங்கள் போதகரையும் நினைவுபடுத்துகிறதாக இருக்கிறது. தாவீது ராஜாவிடம் தேவன் சொல்லும்போது, என்னுடைய கிருபையை சவுலிடத்திலிருந்து விலக்கினது போல நான் உன்னிடத்திலிருந்து உன்னுடைய சந்ததியிலிருந்து என்னுடைய கிருபையை நான் விலக்க மாட்டேன் என்று சொன்னாரே. அவருடைய கிருபை நமக்கு நித்திய நித்திய காலமாக நம்மோடு கூட இருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துவோம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, நீர் நல்லவர், உம்முடைய கிருபை எங்களுக்கு என்றென்றைக்கும் உள்ளது. உம்முடைய கிருபையை எங்கள் மேல் தாராளமாய் ஏராளமாய் பொழிந்தருளுகிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளிலும் உம்முடைய கிருபையை உணரச் செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.